அவருக்கு ஒரு அசைன்மெண்ட் பண்ணி கொடுத்தாங்க, இந்த கவர்மெண்ட்டினுடைய எம்பளமை டிசைன் பண்ணு அப்படின்னு.
மேற்கு கோபுர வாசல் மீனாட்சி அம்மன் temple, அதுதான் வந்து அவர் வடிவமைச்சது.
இந்தியா சுதந்திரம் அடைந்து ஒரு வருடத்தில் செஞ்சிருக்காரு.
That was a treasure.
நானே பண்ணேன், எனக்கு தெரியாது, நீங்க யாரும் புதுசாக சொல்றீங்களே அப்படின்னு தான் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு அவரு.
இல்லை, யார்கிட்ட என்ன திறமை இருக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால let us not wait for them to come here, we will go there.
Tamil Nadu அரசு எம்பளமா
ரொம்ப எமோஷனல் ஆயிட்டேன். எப்போ அப்பா எப்போது ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாங்க, உடனே கொஞ்சம் அழ ஆரம்பிச்சுருந்தாங்க.
அப்பாவோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, லேண்ட்ஸ்கேப்ல புல்ஸ் இருக்கும்.
ஸ்பாட்லேயே எந்த இடம் பிடிக்குதோ அப்படியே நிறுத்துவார், ஸ்டாண்ட் போடுவார், அப்படி வச்சு அங்கே போய்.
Manmarabhu நேயர்களுக்கு வணக்கம். உங்களை மாதிரியே தொல்லியல் ஆர்வம் கொண்டு இந்த Manmarabhu சேனலோட தொடர்ந்து இணைஞ்சு பணியாற்றிட்டு வர என்னோட பெயர் ஆர்த்தி. நம்ம Manmarabhu சேனல்ல தொடர்ந்து தொல்லியல் சார்ந்த பல அரிய தகவல்களை வந்து தெரிஞ்சுட்டே வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் தெரிஞ்சுக்க போறோம். ஸோ தமிழ்நாடுன்னு சொல்லும் போதே நம்மளோட ஞாபகத்துக்கு இல்லை, நம்ம இமேஜினேஷனுக்கு வர ஒரு விஷயம் வந்து தமிழ்நாட்டோட சின்னம்னு சொல்லப்படுற tamilnadu emblem. So அந்த எம்ப்ளம் பத்தி, அதுல இருக்க கோபுரத்தை பத்தி நிறைய பேச்சுக்கள் வந்து போயிட்டே இருக்கு. இந்த கோபுரம் வந்து srivilliputhur கோபுரம், இது வந்து ஸ்ரீரங்கம் கோபுரம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட எல்லாத்துக்குமே பொதுவா இருக்க ஒரு சோர்ஸ் வந்து கூகுள். அதுல நம்ம விக்கிபீடியால பார்த்தா கூட இன்னைக்கும் அது வந்து srivilliputhur கோபுரம்ன்ற மாதிரி மென்ஷன் ஆகியிருக்கு. இது வந்து இதோட உண்மைத்தன்மை ஆராயறதுக்காக இன்னைக்கு Manmarabhu டீம் வந்து இணைஞ்சு ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு அந்த இது தொடர்பான ஒரு குடும்பத்தை வந்து நம்ம சந்திக்க வந்திருக்கோம். வாங்க. இன்னைக்கு நம்ம tamilnadu emblem பத்தி பேசிட்டே வந்தோம். அவங்களோட குடும்பத்தையே சந்திக்க வந்திருக்கோம். அவங்கள பத்தி தெரிஞ்சுட்டு வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
உங்களை பத்தி
என் பேர் ஸ்ரீசந்தர். நான் கிருஷ்ணராவுடைய இளைய மகன்.
என் பேர் ஜெயச்சந்தர், அவரோட முதல் மகன் நான்.
ஓவியர் கிருஷ்ணராவுடைய கடைசி மகன். என் பேர் பாலச்சந்தர். அவருடைய மகன் என்றதில் எனக்கு மிகவும் பெருமை.
தமிழ்நாட்டோட சின்னத்துல இருக்க கோயில் கோபுரம் எந்த கோயிலோடதுன்றது ஒரு விவாதமாவே இருந்து வந்துட்டே இருக்கு. அது சார்ந்த நிறைய தகவல்கள் மாறி மாறி வந்துட்டே இருக்கு. இன்னைக்கு அந்த உண்மையான தகவல்களை பத்தி உங்கள்கிட்ட தெரிஞ்சுக்க வந்திருக்கோம். அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
Very good. 1948 Omandurar Ramasamy Reddiar Chennai government of தமிழ்நாடுடைய chief minister இருந்த காலம். அப்போது எங்கள் ஃபாதர் கிருஷ்ணாராவ் அப்போ தான் காலேஜில் ஜாயின் பண்ணியிருக்காரு. அந்த head of the department of commercial arts அதில் இருக்கும்போது அவருக்கு ஒரு அசைன்மெண்ட் பண்ணி கொடுத்தாங்க, இந்த கவர்மெண்ட்டினுடைய எம்பளமை டிசைன் பண்ணு அப்படின்னு. அது அவர் என்ன பண்ணார், என்ன அப்படி யோசிச்சு பார்த்தார். தமிழ்நாடு அப்படின்னா என்ன ஞாபகம் வரும்? இதுதான் அவர் யோசிச்சது. என்ன ஞாபகம் வரும்? வெளி from other states point of வியூலேருந்து சொன்னார். உள்ளே வந்தால் வானளாவிய கோபுரம், எங்கே பார் கோயில் வானளாவிய கோபுரம், இதுதான் ஞாபகம் வரும். அப்போ கோபுரத்தையே சின்னமாக போட்டோம்னா அது ஒரு பொருத்தமாக இருக்கும் அப்படின்ட்டு அதுதான்
அந்த கோயில் கோபுரம் வந்து சார் வந்து எந்த கோயில் கோபுரத்தை ரெஃபரன்ஸா வச்சு
வெரி குட்.
அவர் பிறந்து வளர்ந்தது வந்து மதுரைக்காரர். அவர் மதுரைக்காரர். இப்போ பிறந்தது மதுரை, ஸ்கூலெல்லாம் படித்தது எல்லாமே மதுரை தான். அவர் அந்த மேற்கு கோபுர வாசல்லேருந்து தான் எங்கள் அந்த வீடு இருந்தது. அங்கே பெரிய வீடு இருந்தது.
மீனாட்சி அம்மனோட
மீனாட்சி அம்மன் கோபுர வாசல் தான் வீடு இருந்தது. அதனால அவர் வந்து போகிறப்போ வரப்போ அந்த கோபுரனால அவருக்கு வந்து அந்த கோபுரத்தை ஒரு ஈர்ப்பாயி, சரி இதை வந்து சின்னமாக போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி தான் வந்து அந்த கோபுர சின்னத்தை மேற்கு கோபுர வாசல் மீனாட்சி அம்மன் temple அதுதான் வந்து அவர் வடிவமைச்சது.
தமிழ்நாட்டு சின்னத்துல இருக்கிற கோயில் கோபுரம் வந்து மீனாட்சி அம்மன் கோயில் மேற்கு கோபுர வாசல்.
சின்னத்தில் உள்ளது வந்து மீனாட்சி அம்மன் கோவில் கோபுர வாசல்
எங்கள் வீடு அந்த நிழல்ல தான், அவ்வளோ பக்கத்தில் எங்களுக்கு.
அவ்வளோ பக்கத்தில் இருக்கு.
இவங்கெல்லாம் பிறந்து வளர்ந்து அந்த நிழல்ல தான் வளர்ந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அது ஒரு பெரிய குடும்பம். தாத்தா ஒரு சப் ரிஜிஸ்டார் இருந்தார். அவர் 5500 சதுரடி உள்ள ஒரு corner, west tower street west Avani street கார்னரில் இருந்த வீடு. கோவில் கோபுரம் ரொம்ப அருகாமையில். அதை பார்த்து பார்த்து வளர்ந்து அது சின்ன வயசுலேருந்தே அவருக்கு அது ஒரு எமோஷ்னல் பாண்ட் கோவில். அதனால இவர் எதை வச்சு நான் அதை பேஸ் பண்ணும்போது இதுதான் ஞாபகம். அவர் ஃபெமிலியராக இருக்கிற அந்த டெம்பிளுடைய வெஸ்ட் டவரை ஒரு மாடலாக வச்சு அதை வச்சு தான் இது ரிப்பீட்டடாக எங்ககிட்டையும் பல சேனல்கிட்டையும் பல மேகசின்லையும் அவர் அந்த காலத்தில் ரெக்கார்ட் பண்ணிகிட்டே வந்திருக்கார். 1971லேயே 70லேயே ஆனந்தவிகடன் முதன் முதல்ல அவரை இன்டர்வியூ பண்ணும்போதும் இதுதான் சொன்னார். மே மாதம் மதன் சாரும் இன்னும் யாரோ ஒருத்தர் ராவும் ஒருத்தர் வந்து அந்த வீட்டுக்கு. அப்போ நாங்கள் காலேஜில் அப்பா பிரின்சிபலாக இருந்தபோது வந்தாங்க.
அதுதான் எனக்கு தெரிந்து முதல் முதல்ல இது வந்த இந்த விஷயம் வெளிவந்து கோபுரம் தந்த கலைஞர்ன்ற ஒரு தலைப்பில் அவங்க எழுதியிருந்தாங்க. அதில் இதே பாயிண்ட் தான் சொன்னாங்க.
மீனாட்சி அம்மன் கோயில் கோபுரம் தான் வந்து அதுல இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா காலம் காலமா அது வந்ததுல இருந்தே அதை பத்தின ஒரு தகவல்கள் மாத்தி மாத்தியே வந்துட்டே இருந்திருக்கு. அதுக்கான காரணம் வந்து என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
I think 70, 72 அது பிறகு நினைக்கிறேன் நான். ஏதோ ஒரு மேகசினில் ஒரு 4-5 பேர் சேர்ந்து பேசுகிற மாதிரி ஒரு ஒரு இன்டர்வியூ வந்தது போல் இருக்கு. அதில் சாதாரணமாக பேசுகிறவங்க தான் அது பொதுமக்கள். அவங்க வந்து கோபுரம் பெருசாக இருக்க அது srivilliputhur கோவிலமாக இருக்கலாம் அப்படின்னு ஒருத்தர் சொல்ல, அப்படியா இருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் யாரோ சொல்லியிருக்காங்க. அது வந்து அந்த மாதிரி ஒரு மேகசினில் வந்துருச்சு. அதுலேருந்து அதுதான் பேஸாக எடுத்துக்கிட்டு எல்லாமே ஈவன் இன்டர்வியூவில் கூட, இன்டர்வியூ குவிஸ் கான்டெக்ட் அதில் கூட அது மாதிரி வந்துருச்சு அது. ஆனால் உண்மைத்தன்மை வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் தான்ன்றது அவர் செஞ்சவருக்கு தெரியுது. அவர் என்ன சொன்னார்னா, நான் தான் பண்ணேன், எனக்கு தெரியாது, நீங்கள் யாரெல்லாம் புதுசாக சொல்றீங்களே அப்படின்னு தான் சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு அவர். பண்ணவனுக்கு தெரியாமல் மித்தவங்க எப்படி சொல்கிறாங்க அப்படின்றது அவருக்கே கொஞ்சம் ஆச்சரியமாகவும் கொஞ்சம் வருத்தமான விஷயமா ஆயிடுச்சு அது.
ரஜினி 63ன்னு குமுதத்தில் ரஜினிகாந்தை 63வது வயது கொண்டாடுற மாதிரி ஒரு எக்ஸ்க்ளூசிவ் இஷ்யூ கொண்டு வந்தாங்க. அதில் நடு பேஜில் இந்த இது இருக்கு. ஸ்ரீ இவர் கமல்ஹாசன்
இளையராஜா சார்.
இளையராஜா ஒரு கலந்துரையாடல் மாதிரி இருக்கு. அதில் நிறைய யார் யாரோ கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு இதுதான் தலைப்பு செய்தி.
நம்ம இப்ப கிருஷ்ணாராவ் சார் பத்தி பேசிட்டு இருக்கோம். எந்த நாள்ல வந்து அந்த கோபுரம், அதாவது தமிழ்நாட்டு சின்னம் வந்து வெளியிடப்பட்டதோ அன்னையில இருந்து ஐயாவும் வந்து வரலாற்றில் ஒரு ஆளாகிட்டாரு. கோபுரம் தந்த கலைஞன்னு சொல்லிட்டு நம்ம பத்திரிகைகள்லாம் அவரை பாராட்டுற அளவுக்கு இருந்திருக்காரு. அவரை பத்தின விஷயங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார். அவரோட கலை அர்ப்பணிப்பு, அவரு கலை உலகுக்கு தந்த விஷயங்களை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அவர் பிறந்து வளர்ந்தது மதுரை மேற்கு கோபுரத்துலேருந்து ஒரு 200 அடி தூரத்தில் தான் அவருடைய வீடு. அங்கே தான் அவர் பிறந்து வளர்ந்தார். சின்ன வயசுலேருந்து அவர் நிறைய வரைவார். அந்த ஆற்றல் அவருக்கு இருந்திருக்கு. அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னார். வீட்டில் அப்படி நுழைஞ்ச உடனே ஒரு பெரிய செவரில் ஏதோ வரைஞ்சி வச்சுட்டு இருந்தார். ப்ரீ இண்டிபெண்டன்ஸ் 47க்கு முன்னாடி. அப்போ ஒரு வெள்ளைக்காரன் ஒருத்தன் வந்து அப்படி எட்டி பார்த்துட்டு, ரொம்ப நல்லா இருக்கு, இது யார் வரைஞ்சதுன்னு கேட்டுக்க, எங்கள் தாத்தா சொல்லியிருக்கேன், எங்கள் பையன் தான் வரைஞ்சிருக்கான்னு சொல்றாரு. இவன் வந்து எதிர்காலத்தில் பெரிய ஆர்டிஸ்ட் ஆவான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். ஸோ விளையும் பயிர் முளையிலேன்ற மாதிரி அவருக்கு அந்த இது இருந்திருக்கு. ஸ்கூல் படிப்பு முடிச்ச உடனே அவர் வந்து வேலையை தேடிக்கிட்டு மெட்ராஸ் வந்தார். ஒரு ஆர்கிடெக்ட் கிட்ட டைப்பிஸ்டாக வேலை பார்த்தார் முதல்ல. அந்த பணத்துல தான் அவர் வந்து இந்த காலேஜில் சேர்ந்து அவர் வந்து படிக்க ஆரம்பித்தார். அவர் அந்த சமயத்தில் வந்து தேவி பிரசாத் ராய் சௌத்ரி தான் அப்போ பிரின்சிபலாக இருந்தார். அவர் தான் மெரினால் இருக்கிற காந்தி சிலை வடிவமைச்சவர்.
உழைப்பாளர்
உழைப்பாளர் சிலையும் அவர் தான் செஞ்சார். ரெண்டுமே வெங்கல சிலை. அவர் வந்து வர்சட்டைல் ஆள். அவர் ஹண்டிங் போவார், பல விதமான ஒரு மாதிரி இருக்கு. அவருக்கு வந்து
ராய் சௌத்ரி ரொம்ப ஃபேமஸான முதல் பிரின்சிபால் our.
அவருக்கு வந்து
Is the first Indian principal of the college.
principal College.
முக்கியம். அவரை எங்க அப்பா தன்னுடைய குருவாக தான் பாவிக்கிறார் கடைசி மூச்சு வரைக்கும். கோடம்பாக்கத்துல ட்ரஸ்புரத்தில் இருக்கிற எங்க அப்பா அவருடைய எஃபர்ட்ல வாங்கின வீட்டுக்கு வெளியே பேரை தேவி பிரசாத் தான். அது கிரானைட் கல்லில் பதிச்சு அந்த நன்றி கடன் எப்பவுமே அது. இப்போ நாங்கள் அந்த வீட்டை இடிச்சு கட்டினா கூட அந்த மட்டும் ஸ்லாப் வந்து அந்த கண்டினியூ பண்ணோம்.
பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டே அவருக்கு வந்து ராயல் விக்டோரியா கிராஸ் என்ற ஒரு அவார்டு கொடுத்தாங்க அவருக்கு. அந்த மாதிரி ஒரு பெரிய ஆள் அவர். ஸோ இவர்கிட்ட வரைய முதல்ல டெஸ்ட் வைப்பாங்க. இவர் பார்த்தோன்னே தெரிஞ்சு போச்சு, சேர்த்துக்கிட்டாரு. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து 47ல் ஓமந்தூர் ராமசாமி ரெட்டியார் வந்து முதலமைச்சரான போது நம்முடைய மாநிலத்துக்கு ஒரு சின்னம் ஒன்று வேண்டும், மற்ற மாநிலத்துங்களுக்கு இருக்கு, கர்நாடக மாநிலத்துக்கு டபுள் வேர்டு, ஸோ நம்மளுக்கு இருக்கும் ஒரு இது பண்ணிட்டு அவர்கிட்ட பிரின்சிபால் கிட்ட கொடுத்தாங்க. அவர் தான் எங்கள் அப்பாவுக்கிட்ட வந்து நீ ஒரு சின்னம் ஒன்று பண்ணி கொடு அப்படின்னு சொன்ன உடனே இவர் என்ன பண்ணியிருக்காரு, தமிழ்நாடு என்றாலே உயரமான கோபுரங்கள் தான். மற்ற மாநிலங்களுக்கு மனசுல அதான் அட்ராக்ட் ஆகுது. அதை மனசுல வச்சுட்டு அவர் வந்து மேற்கு கோபுரத்தை வச்சு வரைஞ்சிட்டாரு. நானே இதில் பார்த்துருக்கேன், பிரிட்டானிக்கா இன்ஸ்டியூட் பார்த்துருக்கேன், Tamilians perhaps the greatest temple builders in the world அப்படின்றாங்க அவங்க. ஸோ தஞ்சாவூர் கேட்கவே வேண்டாம், மதுரை கேட்க வேண்டாம், சிதம்பரம் எல்லாமே அப்படி இதாக இருக்குது. அதுக்கு இணையா மற்ற ஸ்டேட்ல இந்தியாவில் எங்குமே கிடையாது. இங்கே மட்டும்தான் அந்த மாதிரி இருக்கு உயரமான கோபுரங்கள். ஸோ இதை மனசுல வச்சுட்டு அவர் பண்ணார். அவர் தொடக்கத்துல வாய்மையே வெல்லும்னு இருந்தது. இப்போ ட்ரூத் அலன் ட்ரூயிம்ப் அப்படின்னு இருந்தாங்க. அது தமிழ்ல வாய்மையே வெல்லும்னு மாத்தினாங்க லேட்டரா இருந்த.
அந்த வேர்டிங்ஸ் மாத்துறாங்க.
When exactly this emblem was implement அப்படின்னு ஒரு டைம் ஹிஸ்டாரிக்கல் டேட்டா உங்களுக்கெல்லாம் தெரியும். கவர்மெண்ட் கெசட்ன்றது ஒவ்வொரு வாரமும் 7 நாள் இடைவெளியில் ஜீவோ வரும். தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜீவோ 1949 ஏப்ரல் 19 அது வரைக்கும் பழைய எம்ப்ளம். இது முக்கியமான விஷயம் சொல்றேன். 26ஆம் தேதி, ஒரு வாரம் கழிச்சு 26 ஏப்ரல் 1949 இந்த புது எம்ப்ளம். அன்னைக்குலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த எம்ப்ளம் தான் தொடர்ந்து. இதுக்கான சான்றம் நீங்க பார்க்கலாம்.
இதுதான் வெஸ்ட் டவர் ஸ்ட்ரீட்ல இருந்து பார்த்தா
ஒரு லேண்ட்ஸ்கேப் பண்றது. அவர் நிறைய அந்த
87.
ஆமாம், இது நிறைய காலகட்டத்தில் இதே ஸ்ட்ரீட் சீன் வரைஞ்சிருக்காரு. அதான் கோபுரங்கள் தான் அவருடைய ஒரு மோட்டிவ்னு வாங்களே. Repeatedly you can find that leitmotif in his works.
Pencil
இது 1987ல இருந்து நீங்க பாதுகாத்து வச்சிருக்கீங்க.
Madurai Meenakshi Amman கோயில் ஆயிரங்கால் மண்டபம் இருக்கு. அங்கதான் எக்ஸிபிஷன் இப்பவும் இருக்கு. அதுல அப்பாவுடைய பெயிண்டிங் ஒரு 6 பெயிண்டிங். திருப்பதியில கோயிலுக்கு டயகனலி ஆப்போசிட் ஒரு மியூசியம் வச்சிருந்தாங்க, கேலரி, ஆர்ட் கேலரி. அந்த மியூசியத்துல இவருடைய படம் ஒரு 6 பெயிண்டிங் இருக்கு. பாபநாசம், ஃபால்ஸு அதெல்லாம் இருக்கு. நான் ஒரு 2 வருஷம் முன்னாடி பார்க்கும்போது that gallery was shifted to a very spacious gallery behind the temple. அந்த சர்க்கிள், அந்த லிங்க் ரோடு மாதிரி இருக்கு. அங்கே கேலரினா எல்லாரும் நிறைய ஃபுட்ஃபால் வர மாதிரி இருக்கு. அங்கே பார்த்தா அந்த பெயிண்டிங்ஸ் எதுவுமே இல்லை. அது பதிலா வேற ஏதோ இருக்கு, யாரோ சாதாரண அந்த பெயிண்டிங் என்ன ஆச்சுன்னு தெரியும். That was a treasure. அதை என்ன உள்ளே எடுத்து வச்சுட்டாங்களா இல்லை என்ன ஆச்சுன்னு. அப்பா அந்த காலத்தில் மினிஸ்ட்ரி ஃபார்ம் ஆன போது Congress government somewhere in early 60s, Congress Kamarajar கவர்மெண்ட்டோ இல்லை பக்தவர் காமராஜர் அந்த கேபினெட்ல அவருடைய வாட்டர் கலர் பெயிண்டிங்ஸ் ஹிந்துவில் வந்த பேப்பரில் காமிச்சிருக்காரு. இதெல்லாம் இதுதான் அவருடைய படங்கள் தான், இல்லை வாட்டர் கலர். இதை தவிர ஃபர்ஸ்ட் நேஷனல் சிட்டி பேங்க்னு இப்போ இருக்கிற சிட்டி பேங்க்கினுடைய முதல் வடிவம் அது அப்படிதான் இருந்தது. மவுண்ட் ரோட்ல இருக்கு. அதுக்கு எம்பளம் வரைஞ்சிருந்தோம்.
நல்ல பர்சன், நல்ல person. You make a thumbnail sketch of tower.
மதுரையில் எல்லா ஃபேமிலி மெம்பர்ஸும் நரசிம்ம ஜெயந்தி பூஜைக்காக அசம்பிள் ஆகும். அந்த டைமில் 1998 மே மாதமும் அதே மாதிரி எல்லாரும் அசம்பிள் ஆன போது அங்கே அப்பாவை டெரஸ், வீட்டினுடைய டெரஸுக்கு கூட்டின்னு போய் ஒரு நாள் மாலை நாங்கள் அவரை படம் வரைய சொன்னோம். அவர் சந்தோஷமாக பண்ணார்.
இன்னைக்கு எங்க வீட்டு பூஜை லட்சுமி நரசிம்ம பூஜை, நரசிம்ம ஜெயந்தி, அதை கொண்டாடுற விஷயமா தான் எல்லாருமே இங்க அசம்பிள் ஆயிருக்கு. இன்னைக்கு இந்த படத்தை ஒரு வரைஞ்சதும் அது ஒரு இந்த சிறப்பும் இருக்கு. இந்த வீட்டை பத்தியும் இந்த மதுரையை பத்தியும் இந்த டவர் பத்தியும் இந்த கிருஷ்ணராவ் என்கிற ஓவியர் எனது தந்தையார் இப்பொழுது சில விஷயங்கள் சொல்லுவார்.
இந்த கோபுரத்தை சின்னமா
தமிழ்நாடு அரசு எம்பளமா
செய்யும்போது
ரொம்ப எமோஷனல் ஆயிட்டு, எப்போ அப்பா எப்போது ரொம்ப எமோஷனல் ஆயிட்டாருன்னா உடனே கொஞ்சம் அழ ஆரம்பிச்சுருவாங்க.
அவர் டைம்ல அவர் கூப்பிட்டு தமிழக அரசுக்கு ஒரு
சின்ன வேணும்.
சின்னம் ஒண்ணு வேணும், ஏதாவது ஒண்ணு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது என்னுடைய தந்தையார் தமிழ்நாடு என்றாலே கோவில்கள் தான் ஞாபகம் வரும், கோபுரங்கள் தான் ஞாபகம் வரும் அப்படிங்கிற ஐடியாவை மனசுல வச்சு இவருக்கு மிகவும் ஃபேவரட்டான இந்த வெஸ்ட் டவர் மீனாட்சி அம்மன் கோயிலுடைய மேற்கு கோபுரத்தை மனசுல வச்சுதான் அந்த அரசு சின்னத்தை இவர் வடிவமைத்தார். இந்தியா சுதந்திரம் அடைந்து ஒரு வருடத்துல அதை செஞ்சிருக்காரு.
அதை அந்த படம் வரைஞ்சதுல இப்போ நீங்கள் பார்க்க போறீங்க.
அது மேற்கு கோபுர வாசல்
மேற்கு கோபுரத்தை வெஸ்ட் டவர் பார்த்து அவர் on the spot work.
அது வரைஞ்சார் Meenakshi Amman
It was in May 1998. Design அப்படின்னு வந்தாலே elimination of all unnecessary details, அதை வந்து சிம்பிளிஃபிகேஷன், இவன் சொல்ல போனால் ஓவர் சிம்பிளிஃபிகேஷன்.
ஒரு வாய்.
அதுதான் எந்த டிசைன்லும் இன்க்ளூடிங் இந்த எம்பளத்தில் கூட அந்த அப்படியே பார்த்து அதில் இருக்கிற ரிஷபங்கள்லாம் போட்டு அது டிசைன் அதனுடைய ஒரு கேட்சியான ஒரு இதுவாக கொண்டு வர்றது தான் design. Is well versed in design. அதனால அவர் அதில் வந்து எலிமினேஷன் பண்ணி பார்க்கறதுக்கு அழகாக பண்ணதான். அதாவது 133 அடி உயரமான ஒரு திருவள்ளூர் ஸ்டாச்சு கலைஞர் ஆட்சியில் இருந்த பொழுது கன்னியாகுமரியில கணபதி ஸ்தபதி நிறுவனர் உங்களுக்கு தெரியும். அப்போ எல்லா ஆர்டிஸ்டும் அதை கொண்டாடுற விதமாக ஆளுக்கு ஒரு பெயிண்டிங் கொடுத்தாங்க. அப்பாவுடைய படமும் அதில் உண்டு. அதை கலைஞர் ரொம்ப பாராட்டினார்னு அப்பவே பேசப்பட்டது. Somewhere in 90 Jan அவருக்கு கலா விபூஷன் அப்படின்ற டைட்டில் அவார்டு கிடைச்சது. அதுக்காக டெல்லியில் போய் அப்போ பிரைம் மினிஸ்டர் இருந்தவர் சந்திரசேகர், அவர் கையால் அந்த அவார்டு வாங்கினார்.
தமிழ்நாட்டோட சின்னம் தவிர அவரு கலை உலகுக்கு ஆற்றிய பங்குகள் என்னென்ன sir?
Art is not meant for metro alone, it is meant for rural places also அப்படின்ட்டு முதல்ல டு பிகின் வித் அதை வந்து எல்லா டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் கொண்டு போகணும் அப்படின்ட்டு ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லையும் டிராயிங் மாஸ்டர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணி அவங்கள யூஸ் டு ட்ராவல். வெள்ளூரில் ஒரு வெள்ளூர் ஆர்டிஸ்ட் அசோசியேஷன், திருச்சியில் ஒரு அசோசியேஷன், திருநெல்வேலி, மதுரையில், கள்ளக்குறிச்சி, இதெல்லாம் அங்கே போய், ஆமாம், தென்னார்காடு, சவுத் ஆர்காட் ஆர்டிஸ்ட் அசோசியேஷன், இதெல்லாம் ஃபார்ம் பண்ணி, இங்கே படப்பை ஆர்டிஸ்ட் அசோசியேஷன் குறிப்பாக சொல்லணும், இதெல்லாம் ஃபார்ம் பண்ணி அவங்கள என்கரேஜ் பண்ணி எப்படி அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுத்து அவங்களாம் வீட்டுக்கு வருவாங்க.
கள்ளக்குறிச்சியில கூட
வந்து அவங்க சார் என்ன பண்ணணும், இப்படி பண்ணணும், இதெல்லாம் கேட்பாங்க. இவர் நிறைய ஓவரால் கைடன்ஸ் கொடுப்பாங்க, இப்படி பண்ணாதீங்க, அப்படி பண்ணுங்கன்னு சொல்லி. வருஷா வருஷம் எக்ஸிபிஷன் வைங்க, அது சக்ஸஸ் ஆகுது ஃபெயிலெல்லாம் கிடையாது, you should keep working அப்படின்னு சொல்லி பண்ணு. இதனுடைய விளைவு என்ன ஆச்சுன்னா, ரெண்டு அசோசியேஷனுக்கு லலித்கலா அகாடமியில அவங்க ரெகக்னைஸே பண்ணாம இருந்தாங்க ரொம்ப நாள். அவங்க ரெண்டு பேருக்கும் அவங்க ரெகக்னைஸ் பண்ணி மெம்பர் இது ஓட்டிங் பவரே
ஓட்டிங் பவர் வந்து எக்ஸிக்யூட்டிவ் கவுன்சிலில்
எக்ஸிக்யூட்டிவ் கமிட்டியில் அவங்க மெம்பரா போட்டது ஒரு காரணமாச்சு.
உறுப்பினராக இருந்தார், முதல்வராக இருந்தார் டிராயிங் மாஸ்டர்.
அண்ணாமலைங்கிறவர் டிராயிங் மாஸ்டர், அவர் ஊக்கம் கொடுத்து அப்பா கொடுத்து அவரும் நல்லா அதில் உள்வாங்கிட்டு நல்லா செஞ்சார். அவர் யங் ஏஜில் is a man of extreme simplicity. வெயிலுக்காக had போட்டு கிட்டெல்லாம் சைக்கிளில் பின்னாடி கட்டி வச்சுக்குவார். தண்ணி பாட்டில், ஒரு பிஸ்கெட் பேக்கெட், இவ்வளோதான் அவருடைய இது. சைக்கிள் எடுத்து கிளம்புனாருன்னா, நீங்கள் இந்த கோனே ஃபால்ஸ் உங்களுக்கு தெரியல, அங்கே போயெல்லாம் நாகலாபுரம் அந்த பக்கம் போக்க ஆன் the spot work பண்ணியிருப்பாங்க. இங்கேருந்து எவ்வளோ தூரம், நாங்கள் பூனமல்லி வரைக்கும் சைக்கிள் பண்ணாலும் எங்களுக்கு நிறைய தள்ளிடும். அவர் அப்படிலாம் பண்ணிட்டு வந்தார். வெயில்னா இதில் ஆனந்த வீட்டில் எழுதுன மாதிரி நிலா வெளிச்சத்தில் போகிற மாதிரி கத்திரி வெயில். அவர் அதெல்லாம் இது ஸ்பாட்லேயே எந்த இடம் பிடிக்குதோ அப்படியே நிறுத்துவார், ஸ்டாண்டு போடுவார், அது வச்சு அங்கே போய். அது அவருடைய முக்கியமான விஷயம். வீட்டில் உட்காந்து ஃபேனு கீழ் உட்காந்து அதெல்லாம் அது உண்டு. பட் இதுதான் ஆன் the spot ஒர்க்குன்னா அவ்வளோ சந்தோஷம். ஸ்பாட்டில் போய் உட்காந்து பண்ணும்.
அவருடைய ஓவியங்கள் எல்லாமே நீர்வண்ண ஓவியம் தான் நிறையா பண்ணியிருக்காரு அவர். ஏன்னா ஆரம்ப காலத்துல நீர்வண்ண ஓவியங்களை தான் வந்து ஒரு கை தேர்ந்தவராக இருந்தார். இதில் இந்த பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா எல்லாமே மதுரையுடைய ரா ப்ரௌன் எர்த்து பார்க்கலாம் நீங்கள் போலதான்.
ஃபோர் கிரவுண்ட்.
ஆமாம், போகலாம். இந்த மலையெல்லாம் வந்து அந்த மதுரை சார்ந்த மலைகள் தான். அந்த லேண்ட்ஸ்கேப் தான் வந்து நிறைய பண்ணியிருக்காரு அவர்.
ஜம்மா மஸ்ஜித் டெல்லிக்கு போயிருந்த போது ஸ்பாட் ஒர்க் காலேஜில் எஜுகேஷன் டூர்னு அனுப்புவாங்க.
ஜமா மஸ்ஜித்
இப்போ உண்டு. ஒரு 60-70 ஸ்டூடெண்ட்ஸ், நடிகர் சிவகுமார் உள்பட அதில். அப்போது அவங்கெல்லாம் போயிட்டு நார்த் இந்தியா, எவ்வளோ பெரிய ஏரியா, கல்கட்டா போயிருக்காங்க, மும்பை, பாம்பே போயிருக்காங்க, டெல்லி, அப்போ அங்கே வரைஞ்சார்.
64ல பண்ண ஒரு 1964 சேர்ந்த ஓவியம். இதுவும் மதுரை சார்ந்த ஓவியங்கள் தான்.
மதுரை சார்
1958 பண்ணார். அப்பாவோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, லேண்ட்ஸ்கேப்ல புல்ஸ் இருக்கும். அந்த குரூப் ஆஃப் புல்ஸ், அதுதான் வந்து
கேட்டில், அந்த கேட்டில் தான்.
அதில் தான் வந்து அவர் நிறைய புல்ஸ் பண்ணுவார். அவரோட லேண்ட்மார்க்குன்னு சொல்லப்போனால் பெயிண்டிங்கில் வந்து புல்ஸ் இருக்கும். லேண்ட்ஸ்கேப்பில் வந்து பனை மரங்கள் நிறைய இருக்கும். நம்ம தமிழ்நாட்டோடைய முதன்மையான மரம்னா பனை மரம் தான். இந்த பனை மரம் நிறைய பண்ணுவார் அவர், அது இருக்கும். அப்புறம் வந்து கோபுரங்கள்லாம் நிறைய பண்ணுவார். ஒரு 4 இருக்குது அந்த மாதிரி. 70ல 1970 அந்த காலகட்டத்தில் 70 75 அந்த பீரியடில் வந்து அந்த படப்பையில் வந்து பல்லவ ஆர்டிஸ்ட் வில்லேஜ். அது தொடக்கத்துக்கு முன்னாடி அந்த அண்ணா பிள்ளைங்கிறவர் தான் வந்து அப்பா வந்து நீங்கள் தான் வந்து எங்கள் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்து ஆர்ட்டு இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஊக்கப்படுத்தி அவர் வந்து ஒரு ஸ்கூலில், கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் டிராயிங் மாஸ்டராக இருந்தார். அவர் பண்ணி அவர் வந்து அதை விரிவுபடுத்தினார், லேண்டெல்லாம் வாங்க வச்சார். அதெல்லாம் பண்ணி அப்புறம் பல்லவ ஆர்டிஸ்ட் வில்லேஜ்னு ஒரு வில்லேஜ் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அதில் நான் வந்து ஒரு மெம்பராக இருக்கிறேன், இப்போ கூட இருக்கிறேன். அதில் எங்களெல்லாம் வந்து அப்பாவும் அண்ணா பிள்ளையெல்லாம் ஒன்றா சேர்ந்து நிறைய கேம்ப்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. அது அப்புறம் வந்து எக்ஸிபிஷன்லாம் கண்டக்ட் பண்ணியிருக்கோம், நிறைய பண்ணிட்டு இருக்கோம். அந்த இது தொடர்ச்சி வந்துட்டு இருக்கு. கடைசியாக கூட இப்போ ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி கூட வந்து இங்கே டி நகர் ஒரு பார்க்கில் வந்து ஒரு கேம்ப் கண்டக்ட் பண்ணோம். அது இப்போ தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறோம். நான் அதில் ஆர்டிஸ்டாக இருக்கிறனால நானும் அதில் தொடர்ந்து பணியாற்றிட்டு இருக்கோம்.
பல நாட்களா தமிழ்நாட்டு சின்னத்துல இருக்க கோயில் கோபுரம் எது அப்படின்றத வந்து உங்க மூலமா நாங்க இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டோம். அது மட்டும் இல்லாம அதை வடிவமைச்ச கிருஷ்ணாராவ் ஐயா பத்தியும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நேரம் ஒதுக்கி எங்களுக்கு இந்த தகவல்களை தந்ததுக்கு ரொம்ப நன்றி.
Pleasure is Also Manmarabhu நேயர்களுக்கு எவ்வளோ விஷயத்தை எடுத்துரைக்கிறது எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
இந்த வீடியோ எடுக்கிறப்போ தான் அவரை பற்றி இன்னும் டீட்டெயிலாக நாங்கள் வந்து உள்ளுக்கு போய் அதெல்லாம் பார்த்து ரசிக்க முடிஞ்சது எங்களால். அந்த கோபுரத்தில் இப்போ பார்த்தீங்க, அப்போ பண்ணது அது அந்த அவர் பெயிண்டிங் அந்த டிராயிங் பண்ணதெல்லாம் இப்போ தான் பார்த்தோம். அந்த பழைய நினைவுகள்லாம் எங்களுக்கு இப்போ திரும்பி பார்க்குறப்போ எங்களுக்கே சந்தோஷமாக இருக்குது, ஆச்சரியமாகவும் இருக்குது. ரொம்ப நன்றி.
எங்களுக்கு வாய்ப்பளித்த சேனலுக்கும் எங்களோட மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.